நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சரவை நாளை தினம் பதவியேற்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தகவலின்படி முந்தைய அரசாங்கங்களை விட குறிப்பிடத்தக்க வகையில் அமைச்சரவை சிறியதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிர்வாகத்தை சீராக்குவதற்கும் செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் அரசாங்கத்தின் உறுதிமொழிக்கு இணங்க அமைச்சர்களின் எண்ணிக்கை 25க்கும் குறைவாகவே இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சத்திய பிரமாணம் எதிர்வரும் 21ஆம் திகதி வியாழக்கிழமை இடம்பெறவுள்ளது. அத்தோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையை நவம்பர் 21ஆம் திகதி பிற்பகல் 3 மணிக்கு 10வது பாராளுமன்றத்தின் சம்பிரதாய அமர்வின் போது சமர்ப்பிக்க உள்ளார். இதேவேளை அன்றைய சபை அமர்வானது உத்தியோகபூர்வமாக காலை 10 மணிக்கு ஆரம்பமாகும். பிற்பகலில் கொள்கை அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். இதைத் தொடர்ந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுக்கான பாராளுமன்ற அமைப்பு குறித்த 3 நாள் பயிலரங்கம் நவம்பர் 25 முதல் 27ஆம் திகதி வரை நடைபெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.